ஒரு பகடை ஒரு முறை உருட்டும் போது கிடைக்கும் முக எண்கள் பகா எண்ணாக இருக்க நிகழ்தகவு கேட்குறாங்க. ஒரு பகடை உருட்டும் போது என்னென்ன என்னென்ன வேல்யூஸ் கிடைக்கும், நமக்கு என்னென்ன முகம் கிடைக்கும்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு அப்படிங்கிற ஆறு நம்பர் கிடைக்கும். அதாவது ஆறு முகங்கள் கொண்டது ஒரு பகடை. ஒரு முறை உருட்டும் போது நமக்கு ஆறு தான் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு முறை கேட்டிருந்தாங்கன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு வேல்யூ கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு முறை உருட்டிருக்காங்க, ஆறு தான் கிடைக்கும். அடுத்து அடுத்து என்ன கேட்குறாங்க? முக எண்கள் பகா எண்ணாக இருக்க நிகழ்தகவு. இந்த ஆறு நம்பர் எது எது பகா எண் அப்படின்னா, ஒன்று வந்து பகா எண் இல்லை, பகா எண்ணும் இல்லை, பகு எண்ணும் இல்லை. ஸோ அதை விட்டுடலாம், நம்ம அது கணக்கில் சேர்த்துக்க வேண்டாம். பகா எண் என்னென்னா ரெண்டு, ரெண்டு பகா எண், மூன்று பகா எண், அஞ்சு பகா எண். பகா எண் அப்படின்னா இந்த வேல்யூ வந்து ஒன்றால் மட்டும்தான் வகுப்படும், வேறு எதாலும் வகுப்படாது. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த நம்பர்லாம் வந்து ஒன்றாம் வாய்ப்பாட்டில் வரும், அப்புறம் வந்து இது ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், இது மூணாம் வாய்ப்பாட்டில் வரும், அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும், வேறு எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது. அப்படின்னா இது பகா எண். வேறு எந்த நம்பராலையும் இதை பகுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பகா எண். மொத்தம் நமக்கு பகா எண் வந்து மொத்தம் மூணு கிடச்சிருக்கு. நம்ம நிகழ்தகவு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நமக்கு மேலே என்ன நம்ம போடணும், மூணு போடணும். கீழே வந்து மொத்த வேல்யூ, மொத்தம் எத்தனை இருக்குது, ஆறு நம்பர் இருக்கா, ஆறை போட்டுக்கணும். இப்போ மூணு பை ஆறு ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு, அவ்வளோதான். நிகழ்தகவுனா மொத்த மொத்தம் கீழே போட்டுக்கணும், நமக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அதை கண்டுபிடிச்சிட்டு மேலே போட்டுக்கணும். அது அடித்தோம்னா ஒன் பை டூ தான் நமக்கு நிகழ்தகவு. இதுதான் ஆன்சர்.